தமிழ்நாட்டில் மீண்டுமாக பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையானது நிச்சயமாக தீவிரமடையும். ஒரு சில இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்களில் மழை இல்லாமலும் காணப்படும். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் 37 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக மிகவும் கொடுமையான வெயிலுடைய தாக்கம் சேலம், நாமக்கல், கரூர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்கள்ல மிகவும் கடுமையான வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிச்சயம் வெப்பம் பதிவாகும். ஏன்னா அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் மழை பொழிவுகள் உறுதியாகி இருக்கு. மழை வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் பல்வேறு மாவட்டங்கள் அதிகரிக்க தொடங்கிரும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலேயே இந்த மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தொடர்ச்சியாக ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செப்டம்பரில் இருக்கக்கூடிய அந்த கடைசி 7 நாட்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிடும். அதுல கடலோர மாவட்டங்கள்ல கனமழையும் உள் மாவட்டங்கள்ல மிதமானது முதல் கனமழையுமாக பதிவாகிறோம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள்ல மழை பகுதியாகவே இருக்கும். எல்லா இடங்களிலும் கனமழை பெய்யாம சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழை என மாத இறுதியில டெல்டா மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை எல்லா இடத்துலையுமே நமக்கு மழை ரொம்பவே குறைவாக இருக்கு. வரும் நாட்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக வேணா இருக்கலாம். ஆனால் பகல் நேரங்களில் வெயில் குறைய வாய்ப்பே கிடையாது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிகவும் கடுமையான வெப்பம் பொறுத்தவரை வாட்டி வதைக்கும். அதே சமயங்களில் செப்டம்பர் கடைசி 7 நாட்களில் அவ்வப்போது சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். வங்கக்கடல் பகுதிகளில் கடந்த நாட்களில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டினுடைய ஈரப்பதத்தை எல்லாம் உறிந்து கொண்டு இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. இப்போ இதே நிலைமை எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரப்போகிற செப்டம்பர் இறுதி வரைக்குமே இந்த வெயிலுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் படிப்படியாக இந்த அக்டோபர் மாதத்துல வெப்பநிலையானது குறையக்கூடும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களிலும் கனமழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த பகுதிகளில் நமக்கு கனமழை அதிகமாக இருந்திருந்தது அப்படின்னா நிச்சயமா நம்ம தமிழ்நாட்டில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு, குறைஞ்சபட்சம் மேற்கு தொடர்ச்சியிலேயாவது நல்ல மழை எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இப்போ கேரளா மற்றும் கர்நாடகாவிலும் மழை தீவிரம் குறைந்ததன் காரணமாக மேற்கு தொடர்ச்சியிலும் மழை வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கிறது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. விரைவில் கடலோரம் மற்றும் உள் மாவட்டத்தில் கனமழை மிக தீவிரமடையும்.